ஒரு கோயில் கட்ட வேண்டுமென்றால் கல் வேண்டும், செங்கல் வேண்டும், செல்வம் வேண்டும். ஆனால் ஒரு செங்கல் கூட இல்லாமல், ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் சிவபெருமானே வந்து குடிகொண்ட கோயிலை ஒருவர் கட்டினாரென்றால் நம்புவீர்களா? அந்த கோயில் கல்லால் அல்ல, மனதால் கட்டப்பட்டது. வாருங்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான வாயிலார் நாயனாரின் அதிசய பக்திக் கதையைக் கேட்போம். சென்னை, அதில் ஒரு புனிதமான மண் மயிலாப்பூர். கபாலீஸ்வரர் அருளாட்சி செய்யும் இந்த தலத்தில் பிறந்தவர்தான் வாயிலார் நாயனார். அவருக்கு வேறு எந்த ஆசையும் இல்லை, பதவி இல்லை, புகழ் இல்லை. ஒரே ஒரு கனவு மட்டும்: என் சிவபெருமானுக்கு ஒரு அழகான கோயில் கட்ட வேண்டும். ஆனால் கோயில் கட்ட பணமில்லை, கல்லில்லை, சிற்பிகள் இல்லை. பலர் போல அவர் வருந்தவில்லை. அவர் சிந்தித்தார், கல்லால் கோயில் கட்ட முடியாவிட்டால் மனதால் கட்டலாமே என்று. அந்த நிமிடம் ஒரு மகா தீர்மானம் எடுத்தார். தன் மனதையே சிவாலயமாக மாற்ற முடிவு செய்தார். அவர் தன் மனதுக்குள் தூய எண்ணங்களை கோயில் சுவர்களாக்கினார். அன்பை கருவறையாக்கினார். சிவனின் நினைவையே எந்நேரமும் எரியும் தீபமாக வைத்தார். அவர் அனுபவித்த ஆனந்தமே அபிஷேகம். அவர் கொண்ட பக்தியே அலங்காரம். அவர் சிந்தித்த ஒவ்வொரு நிமிடமும் பூஜை. வெளியில் அவர் அமைதியாக இருந்தார். ஆனால் உள்ளுக்குள் ஒரு பிரம்மாண்ட சிவபூஜை தினமும் நடந்து கொண்டிருந்தது. இந்த அளவில்லா மானசீக பக்தியைக் கண்ட சிவபெருமான் மகிழ்ந்தார். எல்லா கோயில்களும் கல்லால் கட்டப்பட்டவை, ஆனால் மனதால் கட்டிய கோயில் அரிது என்று வாயிலார் நாயனாரை பேரின்ப முக்தியுடன் தன்னோடு இணைத்துக் கொண்டார். இன்றும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் வாயிலார் நாயனாருக்கு தனி சந்நிதி இருக்கிறது. அவர் நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றுதான்: பக்தி என்பது வெளியில் காட்டுவதல்ல, அது மனதில் வாழ வேண்டும். இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்கள், பக்தியுள்ளவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இதுபோன்ற நாயன்மார்களின் கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். ஓம் நம சிவாய.